வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. விழிக்குத் துணை மென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா என்னும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும், பயந்ததனி வழிக்குத் துணை வடிவேலுஞ் செங்கோடன் மயூரனுமே. ஓம் சரவணபவ போற்றி. எல்லாருக்கும் வணக்கங்க. என்னோட சஷ்டி விரதத்துடைய நிறைவு நாளான முருகர் திருக்கல்யாணத்தன்னைக்கு எடுத்த விலாக் தாங்க இது. காலையில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலில் வந்து திருக்கல்யாணம் 10:30க்குள்ளே பண்ணுறதா சொன்னாங்க. 8 to 10:30, 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 10:30க்குள்ளே முடிக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் காலையிலேயே பார்த்திங்கன்னா வீட்டில் உருளியெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு விநாயகருக்கு, அதாவது நான் வெளியில் ஒரு பெரிய விநாயகர் வச்சுருக்கேன், அந்த விநாயகருக்கு பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே மயூரப்பிரியன் இருக்காங்க, மயூரப்பிரியனுக்கும் பூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்ம கலசத்துக்கும் முருகருக்கும் வந்து மட்டும் பூ வச்சு நம்ம தீபமேற்றி நம்ம படையல் போட்டுடலாம் அப்படிங்கிறக்காக இது எல்லாமே வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து சமையல் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேங்க. எல்லாம் சமைச்சு வச்சுட்டு போயிட்டோம்னா திருக்கல்யாணம் முடிஞ்சு வந்து நம்ம விரதத்தை முடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு உருளிக்கு எல்லாமே வந்து பச்சை கற்பூரமும் ஜவ்வாதும் போட்டு தான் வந்து நாங்கள் உருளி வந்து பூ வந்து போட்டு வைப்போம். அந்த மாதிரி போட்டு வைக்கும்போது ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கும். அந்த வாசனை வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் வந்து வரவிடாது, ரொம்பவே நல்லா இருக்குங்க. அந்த மாதிரி போட்டு உருளி எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் இன்றைக்கி சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா வடை பாயசத்தோட சாம்பார், அப்புறம் வந்து பச்சைப்பயிறு கடையல், கூடவே வந்து 2 வகையான பொரியல் வச்சு ஜவ்வரிசி பாயாசம் இதெல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேங்க. அப்புறம் சாமிக்கு படைக்கிறதுக்கு தயிர் சாதம், சக்கரை பொங்கல் அதுவும் ரெடி பண்ணியிருந்தேன். இது எல்லாமே நான் வந்து 8 o'clockக்குள்ளே எல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு நம்ம கோயில் போனால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறக்காக அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே வந்து குட்டீஸ்க்கு டிஃபனுக்கும் வந்து ரெடி பண்ணி அவங்களையும் ஸ்கூல் ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் அவங்கள ஸ்கூலில் விட்டதையும் அப்படியே கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ரெடி ஆகிட்ருந்தோம். இது எங்கள் மேல் ரூமில் இருக்கிற மயூரப்பிரியனுங்க. ரொம்பவே நிறைய பூ வச்சு சூப்பராக வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இப்போது பூஜை ரூம்லேயும் அதே மாதிரி ஃபுல்லாக பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டோம். வந்து வந்து விளக்கேற்றிக்கலாம் அப்படின்ட்டு பூஜை ரூம் எல்லாமே பூ வச்சுட்டு கீழே நம்ம மனையில் வச்சுருந்த முருகரும் கலசம் இதுக்கெல்லாம் மட்டும் வந்து வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக இது எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோங்க.
இன்றைக்கி திருக்கல்யாணம் வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற கோயிலில் நடந்தது. ரொம்ப சூப்பராக நடந்ததுங்க. அங்கே வந்து பழனியாண்டவர் சன்னதிங்க. அங்கே வந்து அவ்வளோ அழகாக வந்து திருக்கல்யாணம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஒரு 2 மணி நேரம் டைம் போனதே தெரியல. முருகர் அவ்வளோ பக்கத்தில் உட்காந்து ரசித்து நான் வந்து முருகருடைய திருக்கல்யாணம் வந்து பார்த்தேன். முருகருடைய திருக்கல்யாணம் பார்க்குறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே விசேஷமான ஒன்று. கண்டிப்பாக இந்த விரதம் இருக்கிறவங்க திருக்கல்யாணம் நிச்சயமாக பார்க்கணும். சூரசம்ஹாரம் எப்படி பார்க்குறது ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி திருக்கல்யாணமும் பார்க்கணும். திருக்கல்யாணத்தன்னைக்கு நம்ம முருகர்கிட்ட என்ன வரம் கேட்டாலும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. நம்ம இந்த விரதத்தை 6 நாள் விரதம் இருந்து 7வது நாள் நம்ம முருகருடைய திருக்கல்யாணத்தன்னைக்கு முருகர் ரொம்ப சந்தோஷமான சூழ்நிலை இருக்கிறப்போ முருகர்கிட்ட நம்ம வேண்டுதலை நம்ம சொல்லும்போது முருகர் அதற்கான வரத்தை உடனே கொடுப்பாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த மாதிரி இந்த வருஷம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன குழந்தைங்க கூட காப்பு கட்டி அவ்வளோ பேர் வந்து வந்திருந்தது. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இப்போ இருக்கிற தலைமுறையும் முருகரை வந்து முருகர் மேலே இவ்வளோ பக்தியாக இருக்கிறது பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஒவ்வொருத்தரும் சொல்கிற மாதிரி முருகரை வந்து இப்போது இருக்கிறவங்க தான் ட்ரெண்ட் பண்ணுறீங்க, அது வீடியோக்காக நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்க, வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக வந்து நீங்கள் விரதம் இருக்கிற மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. நான் ஒன்று கேட்குறேன், சாமி விஷயத்தில் நாம் இப்படி பொய் சொல்லி நம்ம இருக்க முடியுமா? நான் விரதமே இல்லாமல் நான் விரதம் இருக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தையை நாம் சொல்லிட்டு நாம் ஒரு நல்ல நிம்மதியான தூக்கம் தூங்க முடியுங்களா? சொல்லுங்கள் பார்க்கலாம். எதில் வேணாலும் விளையாடலாம், சாமி விஷயத்தில் விளையாடுவாங்களா யாராவது? எதுக்காக வந்து நீங்கள் இப்படி சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு வேளை எல்லோரும் இருக்கீங்க, நாங்கள் விரதம் இருக்க முடியலங்கிற ஒரு ஆதங்கத்தில் வந்து இந்த மாதிரி வந்து கமெண்ட் பண்ணுறீங்களான்னு எனக்கு தெரியல. என்ன இருந்தாலும் சரிங்க, எங்கே வீடியோ போடுறவங்க போடாதவங்க யாராக இருந்தாலும் முருகரை கும்பிட்ற எல்லாத்துக்குமே தெரியும் நாம் முருகரை எந்த அளவு உண்மையாக கும்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம உண்மையாக இருந்தால் முருகன் எந்த அளவு அள்ளி அள்ளி கொடுப்பான் அப்படின்ட்டு முருகரை கும்பிட்றவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். அவங்கள கும்பிட்டு பாருங்க, அப்புறம் தெரியும் எவ்வளோ எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் எல்லாமே மறைஞ்சு போகிற அளவுக்கு நம்மளே சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுப்பாருங்க முருகர். என் வாழ்க்கையிலையும் நிறைய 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 கஷ்டங்கள் இருந்திருக்குது. நீங்கள் இப்போது பார்க்குற இப்போ நான் சந்தோஷமான ஒரு லைஃப்பை நான் காட்டுற மாதிரி நான் யூடியூப்பில் காட்டினாலும் எனக்கும் கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே இருக்குது. எல்லாத்து லைஃப்லேயும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் எல்லா கஷ்டங்கள் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் முருகன் கூட இருக்காங்கிற ஒரு தைரியம் அது வந்து எல்லா பிரச்சனையும் உடச்சி எரிஞ்சு நம்ம வெளியில் வர்றதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும்.
நான் வந்து இது வந்து ஒரு வீடியோக்காகவோ இல்லை வந்து நான் ஒரு வியூஸ்க்காகவோ இதை நான் பேசலை. என் லைஃப்பில் உண்மையாக நடந்த விஷயங்கள் என்ன வந்து ரொம்ப வந்து முருகரை வந்து இவ்வளோ தூரம் உண்மையாக கும்பிட வச்ச சில விஷயங்கள்னால தான் வந்து நான் வந்து இதெல்லாமே உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். லைஃப்பில் ஒரு 8th படிக்க வரைக்கும் நானும் எதுவுமே தெரியாமல் ரொம்ப சந்தோஷமான ஒரு லைஃப்பில் தான் வந்து இருந்தேன். பட் ஆனால் ஒரு 8th ஸ்டார்டிங்கில் இருந்து பார்த்திங்கன்னா அடி மேலே அடி, அடி மேலே அடின்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையா நிறைய விஷயங்கள்ல அடிபட்டுக்கிட்டே இருந்தோம். எந்த ஒரு சூழ்நிலையும் சரி, நான் வந்து முருகரை கும்பிட்றத கைவிட்டதே இல்லை. பிரச்சனைகள் அதிகமாக அதிகமாக அவனை கும்பிட்றதையும் நான் அதிகமாக தான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி எனக்கு 33 வயசாகுது. இந்த வயசு வரைக்குமே அதே மாதிரி தான். என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து அழுகிறதாகட்டும், போய் காலடியில் விழுகிறதாகட்டும், எல்லாமே எனக்கு வந்து முருகர் தான் நான் சொல்லுவேன். அப்படி என்ன உனக்கு முருகன் பண்ணிட்டான் நீ இந்த அளவுக்கு நீ சொல்கிற அளவுக்குன்னு கேட்டால், எனக்கு எல்லாமே முருகன் பண்ணாங்க. என்ன பண்ணலை அவன், எனக்கு என்ன குறை வச்சுருக்கான்னு நான் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு எனக்கு வந்து நல்லது பண்ணியிருக்கான். நிறையா சோதனை, சோதனை அப்படின்னா சொல்ல முடியாத அளவுக்கு சோதனை இருக்குது.
லைஃப்பை ரொம்பவே வந்து தைரியமாக ஃபேஸ் பண்ணிகிட்டு இருந்த நான் ஒரு சமயம் எல்லா தைரியம் உடஞ்சி நாம் இந்த வாழ்க்கை வாழணுமா, இந்த லைஃப் வந்து நமக்கு தேவையா அப்படின்னெல்லாம் யோசித்த காலகட்டங்கள் கூட இருக்குது. அப்படியெல்லாம் நான் யோசித்து ரொம்ப துவண்டு போயிருந்தப்போ சுற்றி இருக்கிற யாரையுமே, நம்ம கூட பிறந்தவங்களையும் நம்ம பெற்றவங்களையும் தவிர வேறு யாரையுமே நம்பவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் வந்து உடஞ்சி அப்படியே அழுது நிற்கிறப்போ, யாரும் இல்லைனாலும் நான் இருக்கேன் உன் கூட, உன்னைய இந்த கஷ்டத்துலேருந்து நான் மீட்டு கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து எல்லாமா இருந்தது வந்து நான் முருகன் தாங்க சொல்லுவேன்.
இப்போது நமக்கு நிறைய கெட்டது நடக்குது அப்படின்னா, நம்ம ஒரு சாமியை கும்பிட்றோம் அப்படின்னா நமக்கு கெட்டது நடக்காதுன்னு அர்த்தம் இல்லை. கண்டிப்பாக நடக்கும். நம்ம கர்ம வினைகளை பொறுத்து நம்ம லைஃப்பில் நல்லது கெட்டது எல்லாமே நமக்கு நடக்கும். நம்ம ஒரு சாமியை கும்பிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் கெட்டதே நடக்காது, நல்லது மட்டும்தான் நடக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. அப்படி நடக்கவும் நடக்க முடியாது. இப்போது நம்ம கர்ம வினைகள்னால நம்ம லைஃப்பில் நடக்கிற கெட்டதுக்கு வந்து கெட்டது வந்து பெரிய அளவு பாதிப்பு நடக்காமல் நமக்கு காக்கிறது தான் நம்மளுடைய தெய்வங்கள். அந்த மாதிரி தான் நிறையா பிரச்சனை இருந்தாலுமே எனக்கு அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கான மன தைரியமாவது எனக்கு வந்து முருகர் கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். அப்படி ஒரு தைரியம், ஒரு சப்போர்ட் இல்லை அப்படின்னா நாம் எப்படி வெளியே வர முடியும் சொல்லுங்கள்.
தொடர்ந்து நிறைய சோதனை கொடுத்துட்டே இருக்கான் அப்படின்னா அவன் நம்மளை வந்து லைஃப்பில் ஒரு நல்ல இடத்துல கொண்டு போய் சேர்க்க போகிறான்னு அர்த்தம். ஒரு நல்ல இடத்த நமக்கு அமைச்சு கொடுக்க போகிறான்னு அர்த்தங்க. அது வந்து சத்தியமான உண்மை. அதுக்கு நம்ம பக்தி உண்மையாக இருந்தால் மட்டும் போதும். நாம் சாமிக்கு இதை செய்யணும், சாமிக்கு அதை செய்யணும், இவ்வளோ செய்யணும், அவ்வளோ செய்யணும், இவ்வளோ விரதம் இருக்கணும், அவ்வளோ விரதம் இருக்கணுங்கிற கூட அவசியம் இல்லைங்க. முடிஞ்ச அளவுக்கு விரதம் இருக்கலாம். ஆனால் நம்ம பக்தி அப்படிங்கிறது என்றைக்குமே உண்மையாக மட்டும் இருந்தால் போதுங்க. நிச்சயமாக நல்லது மட்டுமே நடக்கும். முருகருடைய திருக்கல்யாணத்தை கண் குளிர மனம் குளிர நல்லபடியாக பார்த்து ரொம்ப வந்து எனக்கு வந்து அந்த இடத்துல நான் அவ்வளோ மெய் சிலிர்ப்பாக இருந்துச்சுங்க. அந்த அரோகரா அரோகரான்னு வந்து கோஷம் போடும்போது அப்படியே உடம்பெல்லாம் புல் அரிச்சு கண்ணெல்லாம் கண்ணீராக வந்து பெருக்கெடுத்து ஓடுச்சு. உண்மையாக முருகனை கும்பிட்ற எல்லாருக்குமே இந்த மாதிரி தான் இருக்கும்.
உங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா, முருகா எனக்கு இதை கொடு அதை கொடு அப்படின்னு கேட்காம, என் லைஃப்க்கு எது சரியோ அதை நீயே பார்த்துக்கோ, உன் காலடியிலேயே என்னை நான் ஒப்படைக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் காலை இறுக பிடிச்சி நீங்கள் அவனை சரணாகதி அடைஞ்சு பாருங்கள். முருகன் அள்ளி அள்ளி கொடுக்கறத உங்களால் வாங்க கை பத்தாது, அந்த அளவு அள்ளி அள்ளி கொடுப்பாருங்க. நம்மளால் முடிஞ்சதை ஒரு அடுத்தவங்களுக்கு எடுத்து கொடுக்கறது அப்படிங்கிறது பக்தியுடைய இன்னொரு ரூபங்க. அதனால உங்களால் உதவி செய்கிற நிலையில் நீங்கள் இருந்தால் நிச்சயமாக உங்களால் முடிஞ்ச ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாயோ எவ்வளோ முடியுதோ அதுக்கான ஒரு அன்னதானமோ இல்லை வந்து ஒரு படிப்புக்கான சேவையோ இல்லை ஏதோ முடியுதோ உங்களால் உங்கள் வசதிக்கு எது முடியுதோ எது செய்ய முடியுமோ அதை வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. நீங்கள் அது மாதிரி 10 ரூபாய்க்கு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு 100 ரூபாய்க்கான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். எதிர்பார்க்காம நீங்கள் ஒரு அந்த மாதிரி உதவிகள், அன்னதானம், அப்புறம் முடியாதவங்களுக்கு வந்து படிப்பு சம்மந்தமான உதவி, இந்த மாதிரி உதவிகள் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுக்கிட்டே வாங்க. நீங்கள் செய்கிற சின்னதாக இருந்தாலும் அதனுடைய பலன் அப்படிங்கிறது பல மடங்கு உங்களுக்கு முருகர் கொடுப்பாருங்க. கடவுளுக்கு செய்கிறத கோவிலுக்கு மட்டும்தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்ம முடியாதவங்களுக்கு கொடுக்கறது கூட கடவுளுக்கு கொடுக்கறதா தான் அர்த்தம். அதனால கண்டிப்பாக இயன்ற அளவுக்கு உதவி பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச வகையில் உதவி பண்ணுங்க. உதவி செய்ய வந்து தயங்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் செய்கிற உதவி கடவுளுக்கு நேரடியாகவே கடவுள் காதுக்கு போய் சேரும். அதற்கான பலனை கடவுள் கண்டிப்பாக கொடுப்பாருங்க.
திருக்கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சுதுங்க. திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் சாமி வந்து கோயிலை சுற்றி வந்துவாங்க. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இங்கேயே கோவில்லையே விரதம் முடிக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல வாழைத்தண்டு வந்து மோரில் போட்டு கொடுத்து விரதம் முடித்ததுக்கப்புறம் வந்து அவங்க சாப்பாடு சாப்பிடுவாங்க. அந்த வாழைத்தண்டு மோர் எதுக்கு அப்படி குடிக்கிறோம் அப்படின்னா, நம்ம 7 நாளாக சாப்பாடு அப்படிங்கிறத சாப்பிடாம இருக்கும்போது திடீர்னு நம்ம உடனே எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து வயிற்றுக்குள்ளே போய் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அந்த ஹீட்டாக இருக்கும். அந்த சாப்பிடும்போது ரொம்ப ஒரு எரிச்சல் அந்த மாதிரி உருவாக்கும். அதனால இந்த தயிரில் வாழைத்தண்டு போட்டு சாப்பிடும்போது உடம்பை வந்து அது குளிர்ச்சியாக்கும். கோயிலில் விரதம் விடுறவங்கெல்லாம் வந்து அந்த வாழைத்தண்டு மோர் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் காம்பெல்லாம் கழட்டிட்டு அப்புறம் வந்து விரதத்தை வந்து முடிச்சுக்கிட்டாங்க. நான் வந்து வீட்டில் கலசம் வச்சுருக்கேன் அப்படிங்கிறதுனால வீட்டுக்கு போய் படையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் காப்பை கழட்டி விரதத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து வந்துட்டோங்க. வீட்டுக்கு வந்தோடனையும் வந்து விளக்கெல்லாம் வந்து பூஜை ரூமில் ஏற்றி வச்சுட்டு பூஜைக்கான வேலைகள்லாம் என் ஹஸ்பண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் அதுக்குள்ளே வந்து சாம்பார், ரசம் மற்றது எல்லாமே பண்ணிட்டோம். சரி வடை மட்டும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து வடை போட ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. மாவு ஏற்கனவே அரைச்சி கலக்கி நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வச்சுட்டு போயிருந்தேன். இப்போது செஞ்சு வச்ச சாப்பாடு, அப்புறம் சாம்பார், ரசம், பொரியல், கூட்டு இது எல்லாமே வந்து எடுத்து கொண்டு போய் சாமி ரூம் பக்கத்தில் வச்சுட்டேன். அப்போ தான் வந்து சாமியெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு படையல் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நிறையா பேர் கேட்குறது, திருப்பி திருப்பி கேட்குறது என்ன அப்படின்னா, இந்த கந்தசஷ்டியில் நாங்கள் விரதம் இருக்கலாம்னு நினச்சோம், எங்களால் விரதம் இருக்க முடியல, கந்தசஷ்டியில் இருந்தால் மட்டும்தான் நமக்கு குழந்தை கிடைக்குமா, இல்லை வேலை கிடைக்குமா, இந்த விரதம் இருக்கலைன்னா கிடைக்காதா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படியெல்லாம் இல்லவே இல்லைங்க. மகா கந்தசஷ்டி விரதம் அப்படிங்கிறது விரதத்துலையெல்லாம் பவர்ஃபுல்லான விரதம் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக ஒத்துக்கிறேன். ஆனால் இதையும் தாண்டி முருகரை வழிபடுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது, நிறைய விரத முறைகள் இருக்குது. விரதமே இருக்கலைனாலும் பரவாயில்ல, முருகனை நீங்கள் மனதார தொடர்ந்து வழிபட்டுட்டு உங்களால் முடிஞ்ச பதிகங்களை சொல்லிக்கிட்டு வந்தீங்கன்னாவே போதும். எதுவுமே சொல்ல முடியலனா கூட தினமுமே ஓம் சரவணபவ வந்து நீங்கள் சாமி கும்பிட்றப்போலாம் சொல்லி நீங்கள் சாமி கும்பிட்டிங்கனாவே போதும், முருகனுடைய பூர்ண அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். மாதம் மாதம் வர்ற சஷ்டியை வந்து நீங்கள் கடைபிடிக்கலாம், கிருத்திகை வழிபாடு பண்ணலாம். அப்புறம் செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீப வழிபாடு அப்படிங்கிறது ஒரு மிக முக்கிய வழிபாடாக இருக்கும். கடன், பணப்பிரச்சனைகள் தீர்றதுக்கு, வீடு, நிலம் இந்த மாதிரி பிரச்சனைகள் தீர்ந்து நம்ம புது வீடு வாங்குறது, இந்த மாதிரி இருக்கிற வேண்டுதல்களுக்கு எல்லாமே நீங்கள் வெற்றிலை தீப வழிபாடு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். நம்ம சேனலில் நிறைய வெற்றிலை தீப வழிபாடு போட்டிருக்கேன். இல்லை நீங்கள் கடும் விரதமாக இருக்க தயார் அப்படின்னா 48 நாள் நீங்கள் முருகருக்கு விரதம் இருந்து வேல்மாறல் பாராயணம் பண்ணி கூட நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இது மாதிரி நிறைய வழிபாடுகள் இருக்குது, நீங்கள் கவலையே பட வேண்டாம். எதுவுமே இல்லைனாலும் நான் சொன்ன மாதிரி ஓம் சரவணபவ சொல்லி முருகரை மனதார கும்பிட்டாலே போதுங்க, நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும். நீங்கள் வந்து நமக்கு கஷ்டம் வருது, நம்ம கும்பிட்டு என்ன பலன் அப்படின்னு நம்பிக்கை விடாமல் நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னாவே நல்லதே நடக்குங்க. இப்போ வடையை வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். போட்டு முடிச்சோன்னையும் நீ சாமி வந்து கும்பிட்றதுக்கு படையல் எல்லாம் வந்து ரெடி பண்ணிடலாம். நாங்கள் வந்து இந்த மாதிரி வடை, பாயாசம், சாம்பார், ரசம், பொரியல் இந்த மாதிரி வச்சு தான் வந்து படையல் போடுவோம். கூடவே வந்து சாமிக்கு தயிர் சாப்பாடும் சக்கரை பொங்கலும் வந்து செஞ்சு இன்றைக்கி வந்து படையல் போடுவோம். நேற்று சூரசம்ஹாரம் அன்னைக்கும் வந்து தயிர் சாப்பாடு சக்கரை பொங்கல் வந்து கண்டிப்பாக படைப்பேன். அடுத்த நாளும் வந்து அதே மாதிரி படைச்சி வந்து நாங்கள் சாமிக்கு படைச்சிட்டு நாங்கள் வந்து விரதத்தை வந்து முடிப்போங்க. இந்த 48 நாள் முருகருக்கு வேல்மாறல் பாராயணம் பண்ணி வேல்மாறல் பூஜை பண்ணினதுனால என் லைஃப்பில் என்னென்ன பலன்கள் கிடச்சிது, அதில் வந்து எனக்கு எவ்வளோ மிராக்கிள்ஸ் நடந்ததுன்னு சொல்லிட்டு நான் லாங் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேங்க. அந்த வீடியோடைய லிங்க்கு இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வேல்மாறல் எந்த முறையில் பாராயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியும் நான் வந்து சொல்லியிருக்கேங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து கேட்குறது, இந்த முருகர் சிலை, பித்தளை முருகர் சிலை வந்து எங்கே வாங்குனீங்கன்னு கேட்குறீங்க. இங்கே நம்ம வீட்டில் இருக்கிற பித்தளை முருகர் சிலையே, அப்புறம் அம்மா வீட்டில் இருக்கிற பித்தளை முருகர் சிலை ரெண்டுமே கேட்குறீங்க. இப்போது நம்ம வீட்டில் இருக்கிற இந்த முருகர் சிலை வந்து பார்த்திங்கன்னா 12 இன்ச்சு ஹைட்டுங்க. இந்த முருகர் சிலை வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு பிராஸ் ஸ்டோரில் தான் வந்து வாங்கினேன். கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் கிட்ட ஆக போகுதுங்க இந்த சிலை வந்து வாங்கி. நான் வாங்கும்போது இது வந்து 2800 ரூபாய்க்கு வந்து வாங்கினேன். நல்லா ஹெவியான வெயிட்டாக இருக்கும். 2800 ரூபாய்க்கு வாங்கினேன். அப்புறம் இந்த வேலும் அங்கே தான் வந்து வாங்கினேன், பெரிய வேலும் அங்கே தான் வாங்கினேன். அப்புறம் இப்போது குட்டியாக நம்ம வீட்டில் பக்கத்துலேயே இருக்கிற முருகர் சிலை, இது வந்து 7 இன்ச் ஹைட் இருக்கிற முருகர் சிலை. இது வந்து பாலிரெசினால் செய்யப்பட்ட முருகர் சிலைங்க. இது வந்து ஜெய் சாய்மாட் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜில் இருந்து வந்து சஷ்டிக்கு 2 நாளைக்கு முன்னாடி இந்த சிலை வந்து வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி அதை அந்த டீட்டெயில் வீடியோ வந்து நான் நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. அந்த சிலையும் சில பேர் டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான் இந்த வீடியோவில் அதை வந்து நான் ஷேர் பண்ணிட்டேங்க. அதே மாதிரி சட்கோண கோலம் போட்டு இன்றைக்கும் 6 நெய் தீபம், 7வது நாள் திருக்கல்யாணத்தன்னைக்கும் 6 நெய் தீபம் ஏற்றி முருகரை வந்து நம்ம வழிபாடு பண்ணியாச்சு. இன்றைக்கி சாமி கும்பிட்டு முடித்து தீபமெல்லாம் வந்து குளிர்ந்ததுக்கு அப்புறம் வந்து நாங்கள் வந்து இந்த கலசத்தை வந்து பிரிச்சுட்டு அந்த தீர்த்தத்தை வந்து வீடு ஃபுல்லாக வந்து தெளித்து விட்டுட்டோம். தெளித்து விட்டுட்டு அதில் இருக்கிற தேங்காய் வந்து நல்ல நிலையிலேயே இருந்துச்சு. நாங்கள் அதனால் வந்து சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம். எலுமிச்சங்காயும் அதே மாதிரி நல்ல ஒரு இதுலேயே இருந்துச்சு.
வேளை தேங்காயும் எலுமிச்சங்காயும் கெட்டிருந்தால் கவலையே பட வேண்டாம். அது தண்ணியில் ஊறிட்டு இருந்ததுனால சில நேரம் கெட்டு போகிறக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இந்த தீர்த்தத்தை எல்லாம் வந்து கால்படாமல் செடிக்கு வந்து ஊற்றிட்டோங்க. இப்போது படையல் எல்லாம் போட்டுட்டு சாமி வந்து கும்பிட்டுட்டு 7 நாள் முருகருக்காக முருகனையே சதா காலம் நினச்சிருந்து விரதம் இருந்துட்டு 7 நாள் முடிச்சுட்டு அந்த விரத சாப்பாடை சாப்பிடும்போது இருக்கிற திருப்தி வேறு எதுலேயுமே கிடைக்காதுங்க. அப்படி ஒரு திருப்தி. இதை சொல்லும்போதே அப்படி ஒரு மெய் சிலிர்ப்பாக இருக்குதுங்க. முருகனுடைய அருள் இல்லாமல் யாருனாலையுமே கந்தசஷ்டி விரதம் முழுமையாக பூர்த்தி பண்ணவே முடியாதுங்க. அவன் நினைக்கணும், அப்போ தான் வந்து அந்த விரதத்தை வந்து நம்மளால் நல்லபடியாக பூர்த்தி பண்ண முடியும். எங்களுடைய சஷ்டி விரதத்தை திருக்கல்யாணத்தன்னைக்கு இப்படி தான் வந்து நாங்கள் நிறைவு பண்ணினோம். முருக பக்தர்கள் அனைவருக்குமே முருகனுடைய பூர்ண அருள் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் முருகன்கிட்ட வேண்டிக்கிறேங்க. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருகை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்போதும் நம்பியே கைத்தொழுவேன் நான். ஓம் சரவணபவ போற்றி.